யாரும் இல்லை, வீட்டை போட்டு வெளில போயிருக்காங்க சார்.
எங்க போயிருக்காங்க?
தெரியாது சார்.
எப்ப வருவாங்க?
அதுவும் தெரியாது சார்.
ஏன் சார்? Okay okay. ஏன் கௌதம், இதுதான் நீங்க தங்கியிருக்கிற வீடா?
எஸ்.
ஏன் தம்பி, இது வாடகை வீடா ரெண்டட் ஹவுஸா?
ஐயோ ஐயோ, சரி
ரெண்டும் இல்லைங்க, இது கெஸ்ட் ஹவுஸ்.
அதானே பார்த்தேன், கெஸ்ட் ஹவுஸுங்க. எங்க கெஸ்ட் ஹவுஸே இவ்வளவு அழகா இருக்கே, தம்பியோட சொந்த வீடு இன்னும் எவ்வளவு நல்லா இருக்கும்.
இது என்ன, டெல்லியில் நீ நம்ம கௌதம் பங்களாவை பார்த்தா அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துருவ. இன்னி விலைக்கு 1 கோடி ரூபாய்க்கு மேல அது போகும்.
1 கோடி? 1 கோடியா? ஐயோ, யார் புண்ணியம் பண்ணிருக்காங்களோ, யார் கொடுத்து வச்சிருக்காங்களோ.
புலம்பாத புலம்பாதடி.
புலம்ப வச்சிட்டீங்களே, என்ன புலம்ப வச்சிட்டீங்க. சரி சரி வாங்க.
கார்டன்லாம் ரொம்ப டேஸ்டோட ஆர்டிஸ்டிக்கா இருக்கு.
எங்க அப்பாவோட ஃப்ரெண்ட் கெஸ்ட் ஹவுஸ் இது.
ஏன் கௌதம், இது நீங்க வாங்கிடுங்களே.
மெட்ராஸ்ல எனக்கு எதுக்கு வீடு?
உங்களுக்கு வேண்டாம், நாங்க தூக்கிட்டு போறோம். அக்கா, நான் சொல்றது கரெக்ட் தானே?
ஆனாலும் ரொம்ப ஆசைடா.
அடாடா அடாடா, எப்படி இருக்கு வீடு? அடாடா, இங்க வாங்க, இங்க வாங்க.
என்னாச்சு?
பாருங்க, இங்க இருந்து பாருங்க எப்படி இருக்கு. இங்க வாங்க, இங்க வாங்க.
ஏன்டி என்ன இப்படி இழுத்து அடிக்கிற?
பாருங்க, இந்த வீட்டை முன்னாடி பார்த்தா ஒரு அழகு, பின்னாடி பார்த்தா ஒரு அழகு. அங்க ரெண்டு பேரும் நிக்கிறத பாருங்க, பொருத்தத்தை பாருங்க, திருஷ்டி சுத்தி பொண்ணு போல இருக்கு. புரியுதா?
ஆண்டி வாங்க, மாடிக்கு போலாம்.
வர வர வர.
சாப்பாடு எடுத்து வச்சிருக்கேன்.
வேண்டாம்.
வேண்டாம்னா?
பசிக்கல.
பசிக்கலனா?
பசிக்கலனா பசிக்கல தான்.
ஜானகி, சாப்பிட்டியாமா?
பசிக்கல.
பசிக்கல என்ன?
பசிக்கலன்னா பசிக்கலதான். கஷாயம்
வேண்டாம்.
வேண்டானா?
வேண்டானா வேண்டாம் தான். ஜானகி,
வாங்க மிஸ்டர் கௌதம், உள்ள வந்துட்டு போங்க. கமின்.
வாங்க கௌதம், உட்காருங்க.
உட்காருங்க மிஸ்டர் கௌதம்.
எங்கடி ஓடுற? தம்பி வந்திருக்குல்ல, கொஞ்சம் உட்கார்ந்துட்டு போ.
இல்ல.
என்ன இல்ல என்னொல்ல?
நீங்க உட்காருங்க ஆண்டி.
உட்காரலாம், ஆனா.
ஓஹோ, அங்கிள் இதுல உட்கார மாட்டீங்களோ?
பாத்தீங்களா, தாலி கட்டுற வரைக்கும் நின்னுகிட்டு இருந்தா. நான் தாலி கட்டின உடனே அவ உட்கார்ந்துட்டா, என்ன நிக்க வச்சிட்டான்.
போதும்பா உங்க கதை. சார், I'm sorry Gautham, உங்களுக்கு நான் இப்போ ஒரு கலை நிகழ்ச்சி நடத்தி காட்ட போறேன். அதாவது நான் தபேலா வாசிக்க போறேன், நீங்க கேட்க போறீங்க. கேட்டே ஆகணும்.
ஆமா தம்பி, என் புள்ள தபலா ரொம்ப நல்லா வாசிப்பான்.
ஜாகிர் ஹுசேன் மாதிரி. வழக்கமா அதையும் சேர்த்து சொல்லுவியே, மறந்துட்டியா?
அதான் நீங்க சொல்லிட்டீங்களே. அது மட்டும் இல்ல தம்பி, என் பொண்ணு ரொம்ப நல்லா பாடுவா, பிரமாதமான குரல். கண்ணை மூடிட்டு கேட்டீங்கன்னா MS பாடுறாங்களா, லதா மங்கேஷ்கர் பாடுறாங்களா, ஜானகி அம்மா பாடுறாங்களா,
சவுந்தரராஜன் பாடுறாங்களா அப்படின்னு வித்தியாசமே உங்களால கண்டுபிடிக்க முடியாது.
குழந்தை தமாஷ் பண்ற.
மிஸ் சூர்யா, ஒரு பாட்டு பாடுங்களேன், கேட்கலாம்.
சாரி, இப்ப வேண்டாம்.
சாரி எல்லாம் சொல்லக்கூடாது, தம்பி பாடுன்னு சொன்னா பாடிடணும்.
பாடேம்மா,
பாடேங்கா.
ப்ளீஸ் பாடுங்க.
பாடுன்னா.
మనసులోని మర్మమును తెలుసుకో, మనసులోని మర్మమును తెలుసుకో మానరక్షక.
உங்களுக்கு தாளம் கூட போட தெரியுமா? கோவமா? ஹலோ, என் மேல கோவமான்னு?
நேத்து உன்னை தேடி 3 தடவை வீட்டுக்கு வந்தேன், பார்க்க முடியலையே.
ஆமா, நான் தான் வீட்லயே இல்லையே, எப்படி பார்க்க முடியும்?
எங்க போயிருந்தேன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இப்படி மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டா எப்படி? என் முகத்தை பார்த்து கேளுங்க, கேளுங்க. நான் எங்க போயிருந்தேன், என்ன பண்ணேன், எப்போ வீட்டுக்கு திரும்ப வந்தேன், இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும். ஓகே. எங்க அப்பா ஃப்ரெண்டோட பிள்ளையா, அவங்களோட போறதுக்கு எனக்கு கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லை. அம்மாவும் அப்பாவும் தான் ரொம்ப வற்புறுத்தினாங்க. நீங்க வந்து தேடுவீங்களே, நான் வீட்டில் இருக்க மாட்டேனேன்னு நான் கூட ரொம்ப வருத்தப்பட்டேன் தெரியுமா?
சரி, லஞ்சுக்கு போனேன். அப்புறம்?
அவர் தங்கி இந்த கெஸ்ட் ஹவுஸுக்கு கூட்டிட்டு போனாரு. நான் வரமாட்டேன் வீட்டுக்கு போனேன்னு எப்படி கட் பண்ணிட்டு வர முடியும்? நல்லா இருக்காதே.
ஆமா ஆமா, அடுத்த தடவை நான் வீட்டுக்கு வரும்போது அவர் எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறியா?
அவர் எப்படி இருப்பாரு, என்ன வயசுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தானே. ஆம்பளைங்களுக்கு ஆனாலும் ரொம்ப பொறாம. இவங்க தான் உங்க மாமா பொண்ணா?
ஆ.
இப்ப நான் தான் அவங்கள பார்த்து பொறாம பண்ணும்.
சௌபாகியவதி கல்யாணிக்கு என் ஆசிர்வாதம். நீ அங்கு சேமமாக இருக்கிறாயா? எப்பொழுது என் ஞாபகம் வந்தாலும் எனக்கு கடிதம் போட மறந்து விடாதே. குருவாயூரப்பன் உனக்கு மன நிம்மதியையும் சகல நன்மையையும் செய்ய வேண்டும் என நான் பிரார்த்திக்கிறேன். மாமி, இவர் யாரு, உங்களுக்கும் இவருக்கும் என்ன உறவுன்னு நான் கேட்க போறதில்ல.
ஏதோ ஒரு உறவு, பாதியிலேயே வந்த உறவு பாதியிலேயே போயிடுது.
மாமி, நீங்க ரொம்ப நல்லவங்களா இருக்கீங்க. உங்களுக்கு ஆண்டவன் எந்த சோதனையை ஏற்படுத்தக்கூடாதுன்னு நான் வேண்டிக்கிறேன் மாமி.
சோதனையை கொடுக்கறதும் குருவாயூரப்பந்தான், போக்குறதும் குருவாயூரப்பந்தான். அவன் கைய பிடிச்சுண்டு போயிட்டே இருக்கேன். என்னைக்காவது ஒரு நாள் என்னை வெளிச்சத்துக்கு கூட்டிட்டு போக மாட்டானாங்கிற நம்பிக்கையோட.
என்னம்மா மவுண்ட் ரோடு போகாம இந்த பக்கம் எங்கேயோ போயிட்டு இருக்க?
பாதாம் அல்வா பண்ணிருக்கேன், அதை கொண்டு போய் கௌதம் தம்பி கொடுத்தா திருப்தியா சாப்பிடும். முன்ன பின்ன தெரியாத ஊருக்கு வந்திருக்க பிள்ளைக்கு நம்ம செய்யாம வேற யார் செய்வா?
அம்மா, என்னை கொண்டு போய் மவுண்ட் ரோட்ல இறக்கிட்டு நீ எங்க வேணும்னாலும் போ.
அதெல்லாம் முடியாது. முதல்ல கௌதம் தம்பியை பார்த்துட்டு அப்புறம் தான் மவுண்ட் ரோடுக்கு போறோம். நீ என் கூட வர்ற. அடாடா, அவர் இங்க இருக்காருமா?
அவர் இங்க இருக்காரு சரிதான், அதுக்காக அடடடடட ஆஹா என்ன
அவரை பார்த்த உடனே ஒரு புலகாங்கிதம் தான். உனக்கு இதெல்லாம் புரியாது, வா. ஹலோ கௌதம்.
வாங்க ஆண்டி. வா சூர்யா.
How is life? How enjoy Madras? Here everything fine.
பயப்படாதீங்க, காலையில இருந்து அப்பா கிட்ட டியூஷன்.
இன்னும் இதே மாதிரி 4 நாளைக்கு இங்கிலீஷ் படிச்சேன்னு வச்சுக்கோங்க, வெள்ளைக்காரனே ஒரு கலக்கு கலக்கிட மாட்டேன். அது போட்டும் தம்பி, நீங்க பாதாம் அல்வா சாப்பிட்டுருக்கீங்களா?
ஓ, நிறைய சாப்பிட்டுருக்கனே.
அது டெல்லியில சாப்பிட்டுருப்பீங்க, மெட்ராஸ்ல சாப்பிட்டுருக்கீங்களா?
இல்ல ஆண்டி.
இந்தாங்க, எங்க வீட்டுல என் கையால பண்ணது நிறைய பாதாம் அரைச்சு போட்டிருக்கேன், உங்களுக்காக சாப்பிடுங்க.
ஸ்பூன் இல்லையே.
ஸ்பூன் எதுக்கு, அப்படியே கையில எடுத்து சாப்பிட வேண்டியது தானே. நீங்க சாப்பிடலாம். எப்படி இருக்கு?
First class.
அடடே, நீங்க போட்டோவெல்லாம் எடுப்பீங்களா?
ஆண்டி, இது கேமரா, போட்டோ தான் எடுக்கும்.
அப்படின்னா நம்ம சூர்யா ஒரு போட்டோ எடுங்களேன்.
என்னம்மா அது, இப்போ எதுக்கு போட்டோ?
நீ சும்மா இரு, நீங்க எடுங்க தம்பி.
Surya, if you don't mind.
அதெல்லாம் மைண்ட் எல்லாம் நல்லா தான் இருக்கு. எடுங்க.
சூர்யா, கொஞ்சம் அந்த பக்கம் திரும்புங்க. இன்னும் கொஞ்சம். Steady please.
நேத்து உன்னை பார்க்க வீட்டுக்கு வரலாம்னு நினைச்சேன், அப்புறம் மனசை மாத்திக்கிட்டேன்.
ஏன்?
உங்க வீட்டுக்கு வந்த உங்க அப்பா வேலை கிடைச்சுதான்னு கேட்பாரு, இல்ல முயற்சி பண்றீங்களான்னு கேட்பாரு, ஆமாம்ப. எப்ப வேலை கிடைக்கும் பாரு, நான் கிழவனாரத்துக்குள்ள அப்படிம்ப.
அப்பப்பப்பப்பா, எப்ப பார்த்தாலும் வேலை வேலை வேலை. உங்களுக்கு வேலை கிடைக்கலன்னா என்ன, நான் கிடைச்சிருக்கேன்ல. நான் அழகா இருக்கேனான்னு சொல்லுங்க.
ஏன் உனக்கே சந்தேகமா இருக்கா?
இந்த போட்டோல அழகா இருக்கேனான்னு சொல்லுங்க.
பியூட்டிஃபுல், ஸ்பார்க்லிங், ஸ்மாஷிங். எங்க எடுத்த?
நான் எடுக்கல, என்ன ஒருத்தர் எடுத்தார். நான் சொல்லல, டெல்லியில இருந்து ஒருத்தர் வந்திருக்கான்னு. பேர் கௌதம். அவர் தங்கியிருந்த கெஸ்ட் ஹவுஸ்க்கு எங்கம்மா என்னை கூட்டிட்டு போனாங்க. பியூட்டிஃபுல் கெஸ்ட் ஹவுஸ், அழகான கார்டன். அவர் பெரிய பணக்காரரா. அது மட்டும் இல்ல, அவர் ஒரு கலா ரசிகர். என்னை கார்டன்ல நிக்க வச்சு பல போஸ்ல போட்டோஸ் எடுத்தார். Very interesting person.
அம்மா, எங்க முதலாளி உங்ககிட்ட ஏதோ பேசணுமா?
முதலாளியா? யார் அவரு?
என்னம்மா இப்படி கேட்டீங்க? 7-8 கம்பெனிக்கு சொந்தக்காரர், பல கோடி ரூபா வருமானம். அவர் கம்பெனியில அவரை நம்பி 3000 பேர் வேலை செய்யறாங்க. ஐயா பேரை சொன்னா தமிழ்நாட்டுல தெரியாதவங்களே யாரும் இருக்க மாட்டாங்க. வாங்கம்மா.
ஐயா, கூப்பிட்டீங்களாமே?
ஆமா, நீங்க சுந்தரத்தோட ஒய்ஃப் தானே?
ஆமாங்க, அவர் தவறி போய் 18 வருஷம் ஆச்சு.
தெரியும். அந்த காலத்துல உங்க புருஷனோட எனக்கு நிறைய பழக்கம் உண்டு. உங்க கல்யாணத்துக்கு கூட வந்திருக்கேன். அதுக்கப்புறம் நான் ஒரு வழி அவன் ஒரு வழி தனியா பிரிஞ்சு போயிட்டோம். ஏதோ இந்த தெய்வ நகரத்துல நான் ஓஹோன்னு இருக்கேன். இது என் ஒய்ஃபு. உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க?
ஒரே பையங்க, பிகாம் படிச்சுட்டு பல இடத்துலையும் வேலைக்கு முயற்சி பண்ணா. அவனோட துரதிர்ஷ்டம் இது வரைக்கும் அவனுக்கு வேலை கிடைக்கவே இல்லை.
ஓஹோ, அப்படியா? சண்முகம், என் விசிட்டிங் கார்டை கொடு. இந்த அட்ரஸ்ல உங்க பையன் வந்து என்னை பார்க்க சொல்லுமா? ஒரு நல்ல வேலையை போட்டு தரேன்.
நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க. Raju, கோயில ஒருத்தரை பார்த்தேன். அவர் உங்க அப்பாவுக்கு அந்த காலத்து சிநேகிதமா. என்னை பார்த்த உடனே அடையாளம் தெரிஞ்சுக்கிட்டாரு. நம்ம குடும்பத்தை பத்தி கேட்டாரு. நான் உன்னை பத்தி சொன்னேன். அவர் ஒரு பெரிய கம்பெனிக்கு முதலாளியா. இந்த அட்ரஸ்ல வந்து பார்த்தா நல்ல வேலை கொடுக்கறதா சொன்னாரு. நாளைக்கே போய் பாருப்பா. முருகா, என் பிள்ளைக்கு நல்ல வேலை கிடைச்சதுன்னா உனக்கு பால் அபிஷேகம் பண்றப்பா.
ஐஸ்கிரீம் அம்மா கொடுக்க சொன்னாங்க.
அம்மா கொடுக்க சொன்னாதான் கொடுப்பியா? நீயா கொடுக்க மாட்டியா?
அப்படி இல்ல, இது வீட்டுல செஞ்சது.
வீட்டுல என்ன?
நான் தான் செஞ்சேன்னு வச்சுக்கோங்களேன்.
அப்ப நீ முதல்ல சாப்பிடு.
ம்.
நான் ரிஸ்க் எடுக்க தயாரா இல்ல.
சூர்யா இங்க வரணும். நீ அந்த ஆத்துக்கு வரச்சே போறச்சே பாத்திருக்கேன். ராஜுவை தேடிட்டு தானே வந்திருக்க.
ஆமா.
அவன் எலக்ட்ரிக் பில்ல கட்ட போயிருக்கான், இப்ப வந்துருவான். உள்ளவா உக்கார். உன்னை பத்தி Raju எல்லா விவரமும் என்கிட்ட சொல்லியிருக்கான். நீயும் ராஜுவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நேசிக்கிறீள் இல்லையா? உங்க அம்மா அப்பா கல்யாணத்துக்கு சம்மதம் தந்துட்டா. நல்ல காரியம் பண்ணா. அவளுக்கு விசாலமான மனசு. டேய் கணபதி, லட்டு ஜாங்கிரி என்னென்ன இருக்கோ அத்தனை சுற்றம் கொண்டு வாடா.
ஐயோ, எனக்கு ஒண்ணும் வேண்டாமா.
முதல் முதல்ல நீ எங்க ஆத்துக்கு வந்திருக்காய், நீ என் மருமகளாக்கும். சீக்கிரம் கொண்டு வாடா.
ஏய் சூர்யா, என்ன மாமி கடையில உட்கார்ந்துட்டு இருக்க?
நான் தான் அழைச்சேன், நீயும் வாடா, வந்து இப்படி உட்கார்.
இல்ல மாமி வேண்டாம்.
வெக்கப்படாதடா, வா உட்கார். உங்க ரெண்டு பேரையும் ஒன்னா சேர்த்து என் கண்ணறைய பார்க்கணும். நீ போடா, சாப்பிடுங்கோ. இவன் என் மகனாக்கும் பெரிய படிப்பு படிச்சிருக்கன், ரொம்ப நல்ல பையன். நீங்க சாப்பிட்டுட்டு இருங்கோ, நான் இப்ப வந்துடுறேன்.
நீங்க என்ன இந்த மாமியோட செல்லமா?
இந்த ஹோட்டல், மாமியோட சொத்து எல்லாத்துக்கும் நான் தான் வாரிசு. மாமிக்கு நான் தான் உயிர்.
ஆமா, நேத்து நீங்க வருவீங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தேன்.
வந்தேனே உன் வீட்டு மாடியில உன் டெல்லி ஃப்ரெண்டோட.
ஏன் டெல்லி ஃப்ரெண்ட்?
ஆமா, உங்க வீட்டு விருந்தாளியாச்சே.
பேச்சு பாரு, என்னையும் கூப்பிடல.
நீங்க ரெண்டு பேரும் சிரிச்சு பேசிக்கிட்டு இருந்தீங்களா? உங்களை டிஸ்டர்ப் பண்ண வேணாம், நான் திரும்பி வந்துட்டேன். உன் டெல்லி ஃப்ரெண்ட் ரொம்ப ஹேண்ட்ஸம்.
ஆமா, ரொம்ப ஹேண்ட்ஸம், ஸ்மார்ட், குட் லுக்கிங். நான் அவர் தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
ஏய், தமாஷ்க்கு சொன்னேன், கோவத்தை பாரு.
வெளியே வாங்க, பேசிக்கிறேன்.
ஆஹா,
இதெல்லாம் எதுக்கு மாமி?
கன்னி பொண்ணு முதல் முதல்ல எங்க ஆத்துக்கு வந்திருக்காய், வேண்டான்னு சொல்லப்படாது, வாங்கிக்கோ.
உங்க அம்மாவை பார்த்த உடனே அவங்க சுந்தரத்தோட மனைவிதாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். இத பாருப்பா, நானும் உங்க அப்பாவும் ரொம்ப பழகி இருக்கோம். சுந்தரத்துடைய பிள்ளைக்கு வேலை போட்டு கொடுக்கறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நன்றி சார்.
வர்ற 9ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கே டியூட்டியில ஜாயின் பண்ணிடு. இப்பவே அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்க சொல்றேன். நோ, இன்னைக்கு வேண்டாம், இன்னைக்கு நவமியா இருக்கு. 9ஆம் தேதி டியூட்டியில ஜாயின் ஆகிறப்ப அன்னைக்கே அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்க சொல்றேன். இதெல்லாம் ஒரு ஃபார்மாலிட்டி தான்.
Thank you sir. அம்மா எனக்கு வேலை ஏய், எனக்கு வேலை கிடைச்சிருச்சு. அம்மா, மிஸ்டர் ஞான சம்பந்தம் ரொம்ப நல்லவர். வர வியாழக்கிழமையே வேலையில சேர சொல்லிட்டாரு. சம்பளம் 3000 ரூபாய். ஏதோ இவ்வளவு நாள் காத்து இருந்ததுக்கு ஒரு நல்ல வேலை. அம்மா, நான் போய் சூர்யா வீட்டுல சொல்லிட்டு வந்துடுறேன்.
அத்தா, வாய் தரங்க.
எதுக்கு?
இப்பவே மூச்சு வாங்கினா எப்படி?
ஏண்டா நான் என்ன விலைக்கா வாங்குறேன்? என்னமா வருதுடா? என்னடா மூச்சு வாங்குது ரொம்ப?
பாதியில வாபஸ் வாங்க கூடாது தெரியுமா? அப்புறம் சாமி கோச்சுக்கும்.
இல்லடா, நான் வாபஸ் வாங்கல, வாபஸ் வாங்கல. ஆண்டவா, எல்லா படியும் ஏறி முடிச்சு உன் சன்னிதானத்துக்கு வந்துட்டேன்னா.
3 ரவுண்டு அங்க பிரதட்சணை பண்றேன்னு வேண்டிக்கோ.
ஐயோ, அது ரொம்ப கஷ்டம்டா, வேணாண்டா. நான் நெய் விளக்கு ஏத்தி வச்சிடறேன்.
Hello sir.
Hello Raju, உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சே, உட்காரு.
எனக்கு வேலை கிடைச்சிருச்சு சார்.
Very good, congratulations.
இந்த நல்ல சமாச்சாரத்தை சொல்லி போலாம் தான் வந்தேன். ஏன் சார், சூர்யா இல்லையா?
சூர்யா அவங்க அம்மா ரமேஷ் எல்லாரும் டெல்லியில இருந்து என் ஃப்ரெண்டோட சன் கௌதம் வந்திருக்காருப்பா. அவர் கூட திருநிர்மல கோயிலுக்கு போயிருக்காங்க. அநேகமா இன்னைக்கு ராத்திரிக்குள்ள திரும்பி வந்துருவாங்க.
ஆண்டி, உங்களுக்கு மூச்சு வாங்குதுன்னா சொல்லுங்க, உங்களை அப்படியே தூக்கிட்டு போய் கோயில்ல சேர்த்துறேன்.
தூக்கட்டுங்களா?
ஐயோ வேணாம் தம்பி, வேண்டாம். போங்க தம்பி, நீங்க போங்க.
கௌதம், அக்காவுக்கும் மூச்சு வாங்குதுன்னு நினைக்கிறேன்.
என்ன தெரியுமா?
வாலு வாலு.
எனக்கு வேலை கிடைச்சிருச்சு சூர்யா, எனக்கு வேலை கிடைச்சிருச்சு.
இது என் பொண்ணு, இது என் பையன், அவர் எங்க குடும்ப நண்பர்.
புரியறது புரியறது, ஏங்க நிற்கிறேள்? பக்கத்துல வாங்கோ. ஆயுஷ்மான் பவா, சுபஸ்ய சீக்கிரம்.
சூர்யா, நீ என்னை உண்மையா நேசிக்கிறதா இருந்தா நான் சொல்ற மாதிரி நீ செய்வியா?
சொல்லுங்க.
என்ன நீ கிஸ் பண்ணணும். முடியுமா? முடியும், ஆனா இஷ்டம் இல்லை. சூர்யா, நீ ஏதாவது தப்பு செஞ்சுட்டு தான் ஃபீல் பண்றியா? I'm sorry, என்னை மன்னிச்சிடு.
இல்ல Raju, நான் தான் தப்பு பண்ணிட்டேன். இனிமே உங்களை தவிர நான் வேற யார்கிட்டயுமே பழக மாட்டேன். It's a promise, சத்தியமா.